மெய்யன்பர்கள் வாழ்க்கையில் வந்து மிகவும் ஒரு யதார்த்தமானவர்கள் நம்ம அவங்கள சொல்லலாம். ஏன் அப்படின்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இவர்கள் நீங்கள் யாரை பெரிதாக நினைக்கிறீர்களோ இவரெல்லாம் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். நீங்கள் இயல்பாகவே ஏமாறக்கூடிய குணம் படைத்தவராக நீங்கள் இருப்பீங்க. அதற்கு கணக்கு பரபண ஸ்தானம் எது? ஒவ்வொரு ராசிக்கும் பணபர ஸ்தானங்கிறது ரெண்டாம் வீடு தான். அந்த ராசிக்கு ரெண்டாம் வீடு. அப்போ உங்களுக்கு பணபர ஸ்தானமாக எது வருதுன்னா சுக்கிரனுடைய வீடு வருது. சுக்கிரன் தான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும். மேசராசிக்காரர்கள் எல்லாமே திருமணமானவர்கள் மனைவி மூலமாகவும், திருமணம் ஆகாதவர்கள் தனக்கு பிரியமான பெண்கள் மூலமாகவும் ஒரு முயற்சியை தொடங்கினால் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். காரணம் என்னன்னா ரெண்டாம் வீடு சுக்கிரன்னா யார்? பெண். அப்போ பெண் மூலமாக உங்களுக்கு ஏக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பெண் மூலமாக, ஒரு பெண் மூலமாக தான் உங்களுக்கு யோக லட்சணங்கள் கிடைக்கும் சொல்லி ஜாதகாலங்காரம் சொல்லுது. அப்போ அற்புதம் ஆனந்தம் சேனல் மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே, அதாவது மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த அவசர உலகத்தில் இன்றைய தேவைக்கு என்ன அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நமக்கு அவசியமாக தேவைப்படுவது பணம். அதாவது அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நமக்கு எனி டைம் பொருளாதாரம் நமக்கு தேவை. அப்போ இதை வந்து நுட்பமாக நாம் சிந்திச்சா அன்றைய காலத்தில் வந்து செல்வங்கிற பேரில் சித்தர்கள் எழுதி வச்சுருக்காங்க. அப்போ அந்த செல்வம் சேர வேண்டிய அமைப்பு, அதாவது பணம், இன்றைக்கு நம்ம பாஷையில் பணம். அப்போ பணம் சேர வேண்டிய அமைப்பு, இதுக்கு என்ன சூட்சம வழி இருக்குது? ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எதை பயன்படுத்தினால், எதை தனக்கும் தனக்கு சாதகமாக வைத்துக்கொண்டால் பணம் நிரம்ப கிடைக்கும், பண வருமானத்திற்கான வழி பிறக்கும். இந்த விஷயத்தை தான் இன்றைக்கு நம்ம பதிவில் நம்முடைய அற்புதம் ஆனந்தம் சேனல் டிவியினுடைய சார்பாக அனைத்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பக்காவாக இந்த பலனை நம்ம தெரிவிக்க போகிறோம். இந்த பதிவே யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த பதிவை நம்ம சொல்ல போகிறோம். இதில் ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா, மேசராசி மெய்யன்பர்கள், இப்போ முதல் முதல்ல மேசராசி நம்ம எடுத்துக்கிறோம். மேசராசி மெய்யன்பர்கள் வாழ்க்கையில் வந்து மிகவும் ஒரு யதார்த்தமானவர்கள் நம்ம அவங்கள சொல்லலாம். ஏன் அப்படின்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னொரு விஷயம் இருக்குது, ஆடு அறுக்கிறவனை தான் நம்பணும்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க, உங்களை ஆடுன்னு சொல்கிறேன்னு சொல்லி உங்களுடைய அந்த சிம்பிள் மேஷம்னா ஆடுன்னு அர்த்தம். அப்போ மேசராசியினுடைய அந்த அந்த சிம்பிள் வந்து ஆடு. ஆக உங்களுக்கு அதாவது இது கொஞ்சம் மாற்றி நம்ம யோசிப்போம். அதாவது நீங்கள் பழகக்கூடியவர்கள், நீங்கள் யாரை பெரிதாக நினைக்கிறீர்களோ இவரெல்லாம் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். நீங்கள் இயல்பாகவே ஏமாறக்கூடிய குணம் படைத்தவராக நீங்கள் இருப்பீங்க. வாழ்நாளில் மேசராசி என்பவர்கள் ஏமாற்றத்தை அதிகமாக சந்திப்பார்கள். மற்ற ராசிக்காரனை விட மேசராசிக்காரங்க நிறைய இழப்புகளையும் சம்பாதிப்பாங்க. பாசத்திற்காக, கருணை காட்டியதற்காக, இறக்கப்பட்டதற்காகவே நிறைய பணங்களை, நிறைய சொத்துக்களை இழந்தவர்களாகவே மேசராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளில் மேசராசி பாவப்பட்ட ராசியாக என்னுடைய சார்பாக நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, மேசராசி மெய்யன்பர்கள் உணர்ச்சி வசத்தால், பாச வசத்தால், காதல் வசத்தால் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து விடக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள். ஆனால் அவங்களுக்கு வந்து திடீர் கோபம் வரும்.
உணர்ச்சி வசப்பட்டு கோபப்பட்டு கொந்தளித்து விடுவார்கள். ஆனால் அவர்களைப் போல பாசக்காரர்களை நாம் பார்க்க முடியாது. ஆனால் கோபம் கொப்பளிக்கும். அப்படிப்பட்டவங்க தான் நீங்கள் மேசராசிக்காரங்க. ஆனால் இந்த மேசராசிக்காரர்கள் எந்த வகையிலும் மோசம் போகக்கூடாது என்பதற்காகத்தான் மேசராசி மீது பாசம் வைத்து இந்த பதிவை நாங்கள் இப்போ போடுறோம். காரணம் என்ன அப்படின்னா, அஸ்வினி பரணி கிருத்திகை இருக்கக்கூடிய அந்த மூன்று, அதாவது கார்த்திகை ஒன்றாம் மாதம் வரைக்குமே மேசராசிக்குள்ள தான் அடங்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் இந்த மேசத்துக்குள்ள அடங்குறீங்க. இந்த மேசம் வந்து மேசத்தை மூன்று நட்சத்திரக்காரன் தான் நான் இப்போ சொல்கிறேன். நான் இந்த மேசராசி யார் யாருக்கெல்லாம் சரியா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஒரு விஷயம், நீங்கள் மேசராசி தானே. ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது ஜாதகத்தை தவறாக பிழையாக எழுதி கொண்டு இந்த மாதிரி வந்து பலன்கள் கேட்பதால் தவறு வந்துடும். முதலில் உங்கள் பிறந்த நேரம், தேதி, வருஷம் அதெல்லாம் சரியாக இருந்து உங்களுக்கு மேசராசி தானான்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு அதன் பிறகு பலனை ஆராய்ஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து இந்த இதுக்கான பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த மேசராசி மெய்யன்பர்கள் நம்ம ஜாதகத்தை, அதாவது ஜா ஜாதக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சால் உங்களுக்கு வந்து பொருளாதாரம் உங்களை தேடி வரும், காசு பண முன்னேற்றங்கள் கூடும் அப்படின்னு இப்போ நான் சொல்ல போகிறோம். எப்படின்னா, இப்போ மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதற்கு வந்து எப்படி வந்து பிராணிகளில் பார்க்கும்போது ஆடுன்னு ஒன்று இருக்குது. மேசத்துக்கு இரண்டாம் இடம் எது? சுக்கிரன். அப்போ மேசராசி மெய்யன்பர்கள் இரண்டாம் இடத்தை, அதாவது பணபரஸ்தானம்னு தனக்கு பரபரஸ்தானம் எது? ஒவ்வொரு ராசிக்கும் பணபரஸ்தானங்கிறது ரெண்டாம் வீடு தான், அந்த ராசிக்கு ரெண்டாம் வீடு. அப்போ உங்களுக்கு பணபரஸ்தானமாக எது வருதுன்னா சுக்கிரனுடைய வீடு வருது. சுக்கிரன் தான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும். அப்போ ரிஷபராசி தான் உங்களுக்கு ரெண்டாம் வீடாக வருது. அப்போ சுக்கிரனுக்குரிய மரம் எது? அத்தி மரம். அப்போ மேசராசிக்கார மெய்யன்பர்கள் அத்தி மரத்தினுடைய வேரை வந்து கரெக்டாக வெள்ளிக்கிழமை உங்களுக்கு உரிய அதிர்ஷ்ட நாள், அதாவது பண வரவுக்கான அதிர்ஷ்ட நாள் எதுனா வெள்ளிக்கிழமை தான் வரும். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எப்போதுமே பாருங்கள் சிறப்பாக இருக்கும். மேசராசிக்கு அப்புறம் மேசம்னா செவ்வாய் தானங்க, இது வரைக்கும் அப்படி தான் நாங்கள் கேள்விப்பட்டோம்னு நினைப்பீங்க. இங்கே தான் சூட்சமாக இருக்குது. இப்போ நம்முடைய Arputham Anantham சேனலில் இந்த உண்மையை வந்து உங்களுக்கு வந்து உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த சித்தா ரகசியத்தை வெளியிடுறோம். என்னன்னா, தனக்கு இரண்டாம் வீடு தான் பணபரஸ்தானம். நட்சத்திர ரீதியாக துல்லியமாக போகணும் அவசியம் இல்லை. ராசிக்கு இரண்டாம் வீடே போதும். மூன்று பேருமே அதாவது அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அழகா, அதாவது ராசி மேசராசி உங்களுக்கு ரெண்டாம் ராசியை வந்து இயக்குனாலே உங்களுக்கு பண வரவுகள் தேவைக்கு மேல் கிடைக்கும், திடீர் தன வரவுகள்லாம் கிடைக்கும். இதை நீங்கள் அனுபவிக்கும் போது தான் தெரியும். அப்போ நீங்கள் உடுத்துகிற உடை எல்லாரும் சொல்லுவாங்க மேசராசினா சிவப்பு ஆடை உடுத்தணும், அதெல்லாம் கிடையாது. வெண்ணிற பட்டு, வெண்பட்டு துணி உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில வெண்பட்டு அணிந்து நீங்கள் வெளியானீங்கன்னா கண்பட்டு போகிற அளவுக்கு நீங்கள் அழகாக இருப்பீங்க. அதான் உண்மை. அப்போ மேசராசிக்கார மெய்யன்பர்கள் வந்து வெள்ளிக்கிழமையில வெண்பட்டு அணிந்து சட்டையாவது வெண்பட்டில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அது மாதிரி செயலாக்கம் பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். இல்லைங்க பட்டு துணி பளபளன்னா எனக்கு போல பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா கையில் வந்து வெண்பட்டு வச்சுருங்க. வெள்ளிக்கிழமையில நீங்கள் வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், அவ்வளவு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அடையலாம். அதாவது இதை விட இன்னொரு விஷயம், மேசராசிக்காரர்கள் எல்லாமே திருமணமானவர்கள் மனைவி மூலமாகவும் திருமணம் ஆகாதவர்கள் தனக்கு பிரியமான பெண்கள் மூலமாகவும் ஒரு முயற்சியை தொடங்கினால் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். காரணம் என்னன்னா, ரெண்டாம் வீடு சுக்கிரன்னா யார்? பெண். அப்போ பெண் மூலமாக உங்களுக்கு ஏக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். பெண் மூலமாக, ஒரு பெண் மூலமாக தான் உங்களுக்கு யோக லட்சணங்கள் கிடைக்கும் சொல்லி ஜாதகாலங்காரம் சொல்லுது. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு பண வரவு எந்த யார் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா பெண்கள் மூலமாக கிடைக்கும். அப்போ பெண்கள் பெண்கள் வந்து உங்களுக்கு நண்பர்களாக, தோழிகளாக, அதே மாதிரி பெண்கள் வந்து உங்கள் மேலே ஒரு தாக்கம் உள்ளவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் ராசிக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இருக்கிறதுக்கு, நீங்கள் வாழக்கூடிய வீட்டுக்கு தெற்கு புறம் அப்படிங்கிறத விட வடகிழக்கு சார்ந்த பகுதிகளில் வாசம் செய்யக்கூடியவங்க, வடகிழக்கு திசையில் இருக்க உங்களுக்கு வடகிழக்கு திசையில் எந்த பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எங்கே குடியிருக்கீங்களோ அந்த வீட்டுக்கு வடகிழக்கில் உள்ள உள்ள பெண்களால் உங்களுக்கு நிறைய நிரம்ப லாபமும் அவர்கள் நட்பால் உங்களுக்கு நல்ல பலன்களும் பயன்களும் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு வடகிழக்கில் வசிக்கக்கூடியவர்கள் அந்த ஊர் வடகிழக்காக இருக்கலாம். நீங்கள் யார் யார் நட்பு கொண்டு இருந்தால் அவங்களுடைய வீடு நீங்கள் இருக்கிறதுக்கு வடகிழக்காக இருந்தால் ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை அவர்கள் அவர்களால் நீங்கள் அனுபவிப்பீங்க. இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இந்த மேசராசிக்காரர்கள் வந்து முக்கியமாக வந்து நான் சொன்ன மாதிரி கலரை பார்த்தா வெண்பட்டு யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சிவப்பு அல்லாத மாநிறமான பெண்களால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். சிவப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கக்கூடியவர்கள், மாநிற மேனி உள்ளவர்கள், அந்த மாதிரி ரொம்ப சிவப்பு இல்லாமல் கருப்பு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் கண்கள் துடிப்பாகவும் பேரழகாகவும் இருப்பார்கள். அதாவது அப்படிப்பட்ட பெண்கள் வடகிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஆக அது ஒரு விஷயம். இரண்டாவது வந்து இரண்டாம் வீடு சுக்கிரனாவதுனால உங்கள் ம திருமணமானவர்களுக்கு, நான் திருமணம் ஆகாதவர்களுக்கு பேசியிருக்கேன், திருமணமானவர்களுக்கு தங்கள் மனைவி மூலமாக யோகம் கிடைக்கும். தன்னுடைய மனைவி தன்னுடைய வீட்டுக்கு வடகிழக்கு திசையில் வந்திருந்தால் சிறந்த யோகம் யோகக்காரி அவங்க தாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இல்லை வேறு திசையில் வந்திருந்தால் அதுக்காக யோகம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க, குடும்பத்தில் குழப்பம் உண்டாக்க நான் விரும்பல. ஆக மாற்று திசையிலிருந்து வந்திருந்தாலும் மனைவியால் யோகம் பெறக்கூடிய ஜாதகர் நீங்கள் அப்படிங்கிறது மட்டும் மேசராசிக்கு அந்த அமைப்பு உண்டு. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள எப்பொழுதுமே மேசராசிக்காரர்கள் வந்து உணர்ச்சி வசப்படுறதுனால சிறு சிறு சண்டைகள் வந்து தான் போகும். மேசராசியினுடைய வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவிக்குள்ள போராட்டமும் சண்டையும் வரும். ஆனால் மீண்டும் சமாதானமாகி விடுவீர்கள். ஆகவே உங்களை வந்து கோபமும் உங்களுக்கு அப்படி வரும், அதே மாதிரி நீங்கள் சமாதானமும் சீக்கிரம் ஆகிடுவீங்க. இது மேசராசியினுடைய நிதர்சன உண்மை. ஆக இப்போ தான் விஷயத்துக்கு வரேன். அப்போ மேசராசிக்காரங்க எந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணால் சிறப்பாக ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், தன வரவு கிடைக்கும் ரெகுலராக அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அத்தி மரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அத்தி மரத்துக்கு காப்பு கட்டி அத்தி மரத்துடைய வேர் அத்தி மரத்துடைய வேரை வந்து வெள்ளிக்கிழமை சூ அதாவது சுக்கிரனுடைய ஓரையில் நம்ம எடுக்கணும். அதை முறையாக எடுக்கணும். அதுக்கு வந்து வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் பெருசாக க கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. குளிச்சுட்டு நீட்டாக போயிட்டு ஓம் சுக்கராய நம, ஓம் சுக்கராய நம, இவ்வளோ தான் மந்திரமே. இதை வந்து நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிவிட்டு கற்பூர நீராஞ்சனம்லாம் பண்ணி காமிச்சிட்டு அந்த மரத்துக்கு வடகிழக்கு திசை நோக்கி போகக்கூடிய வேரை கரெக்டாக எடுத்து அந்த அதுக்கு வந்து கா முதல்ல காப்பு கட்டிடணும். காப்பு கட்டுறதுனா வேறு ஒன்றும் இல்லை, மஞ்சள் கயிறால் அந்த மரத்தை நீங்கள் கட்டிட்டு அதில் வந்து இருபத்தி ஒரு பொட்டு வைக்கணும். அந்த அந்த மரத்தை சுற்றி இருபத்தொரு பொட்டு வச்சிடணும். என்ன என்ன பொட்டு வைக்கணும்? சந்தனமும் குங்குமம் சந்தனம், இதில் தான் குங்கு அதாவது சந்தனம் வச்சு குங்குமம் மேலே இது இருபத்தோரு இடத்துல அந்த மரத்தை சுற்றி பொட்டு வச்சுட்டு அந்த காப்பு கட்டின கவர் இருக்கு இல்லையா, நூல் கவுத்தில் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி அதுக்கப்புறம் துளசி தீர்த்தம் கொண்டு போயிருக்கணும். இங்கேருந்து துளசி போட்ட தீர்த்தம், ஏலக்காய் துளசி ஒரு நூறு எம்எல் தண்ணியில் போட்டு எடுத்து அந்த வந்து பாத்திரம் கொண்டு போயிட்டு அந்த துளசி தண்ணீரை வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சிடணும். ஒரு சாமி கும்பிட எப்படி போகுமோ அப்படி போயிட்டு அந்த மரத்துக்கு தேங்காய் பழம் இதெல்லாம் உடைச்சி இந்த தீர்த்தத்தை விழாவி, அதாவது அதாவது தீர்த்த நீராடின்னு சொல்லுவாங்க. இதை தீர்த்தத்தை வந்து ஒரு மூணு சொட்டு எடுத்து மூணு முறை ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு ஊதுபத்தி கொளுத்தி காமிச்சிட்டு கற்பூர நீராஞ்சனம் காமிச்சிட்டு கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த வேரை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த வேர் வந்து உங்களோட பேசும். அந்த அளவுக்கு பல வேலைகளை நடத்தி கொடுக்கும்னு சொல்கிறேன். அப்போ அந்த வேரை எடுத்து தாயத்தில் அழைச்சி நீங்கள் எப்போதுமே வந்து உங்களுடைய இடுப்புலையோ அல்லது கையிலையோ உங்களுக்கு எந்த இடம் பிரியமாக இருக்காங்க வச்சுக்கலாம். சில பேர் அந்த தாயத்தெல்லாம் போட விருப்பம் இல்லைங்கன்னா அந்த தாயத்தை நீங்கள் பர்சுக்குள்ள வச்சுக்கலாம், உங்களுடைய பனிப்பர்சு இருக்கு இல்லையா அதை வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களோட அது ஐக்கியமாகிற மாதிரி எங்கேயோ வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த வேர் உங்களோட இருந்தால் அந்த காலகட்டத்தில் எடுத்து நான் சொன்ன மாதிரி திரும்ப புரியலைன்னா நீங்கள் வீடியோவை திரும்ப போட்டு கே கேட்டுக்கலாம். தெளிவாக சொல்லியிருப்பேன் என்னென்ன எப்படி செய்யணும்னு. திரும்ப திரும்ப கேட்டுங்க. அதுக்காக எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சார் அதை பேசுறீங்க சொல்லுங்கள், ரொம்ப பேர் அப்படி வரீங்க. அது மாதிரி தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. மீண்டும் இதே வீடியோ போட்டு போட்டு கேளுங்க. அதெல்லாம் சொல்லியிருப்பேன் என்ன மந்திரம் சொல்லணும், எப்போ சொல்லணும், எந்த ஓரையில் சொல்லணும், அதுக்கான டைம் பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் சுக்கிர ஓரை எப்போ வருதுங்கிறது. இதெல்லாம் பார்த்து மேசராசி மெய்யன்பர்கள் இதை எடுத்து வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வாரம் விட்டுட்டா ரெண்டாவது அடுத்த வெள்ளியிலேருந்து இப்போ இந்த இந்த வெள்ளி நீங்கள் எடுத்து அதை தாயத்தாக்கிட்டீங்கன்னா அடுத்த வெள்ளியிலிருந்து அது பலன் தர ஆரம்பித்து விடும். கண்டிப்பாக எவ்வளவு வறுமை கோட்டு கீழே அவங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைக்குரிய இருந்தாலும் சரி, பணம் மட்டும் இல்லை அன்பர்களே, உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியமும் வெற்றி பெறும். ஆனால் இதை ரொம்ப அதே மாதிரி இதை வந்து முக்கியமாக வந்து இந்த மாதிரி எடுக்கப்பட்ட இந்த மாதிரி செய்யப்பட்ட, அதாவது உங்களால் இதை ஏன் நாங்கள் யதார்த்தமாக சொல்கிறோம், உங்களால் முடிஞ்சால் செஞ்சுக்கங்க. அப்படி உங்களால் அது எங்களால் இதை செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரால் முடியாது. ஏன்னா அவங்க அந்த மரத்தை தேட முடியாது, அந்த மாதிரி இருக்கவங்க இருக்காங்க. வில்லேஜில் இருக்கவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. இப்படி முடியாதவர்கள் என்னுடைய அலைபேசி எண் இருக்குது. இந்த மேசராசி என்பவர்களுக்கு வந்து இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு நாம் நம்முடைய ஆலயத்தில், அதாவது திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஸ்ரீ விஷ்ணுதுர்கா கோயிலில் வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்கு உரிய முறையான இப்போ நான் என்ன பேசியிருக்கணும் அதன்படியாக நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த வேர் வந்து அந்த கோயிலில் கிடைக்கும். நீங்கள் முறையாக போயிட்டு வாங்கி கட்டிக்கலாம். ஆக இந்த இந்த கிடைக்காதவர்களுக்கு சொல்ல வரேன். ஆக இந்த அளவில் இந்த மேசரா இன்னொரு விஷயம் இருக்குது. தயவு செய்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு மீண்டும் சொல்லிக்கிறேன். மேசராசி மெய்யன்பர் மட்டும் தயவு செய்து ஆட்டுக்கறி சாப்பிட்டு விடாதீர்கள். ஏன் தெரியுமா சொல்கிறேன்? உங்களுடைய செவ்வாய் பகவான், mesham சொன்னாலே செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்குரிய உயிர் தேவதையாக அந்த ஆடு இருக்கிறது. ஆக உங்களுடைய யோகம் அதில் தடிக்கட்டு போயிடும். அது மட்டும் இல்லை, சாபத்துக்கு ஆளாயிருவீங்க. அதனால் மேசராசி என்பவர்கள் இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, இந்த ஆடை கொன்று ஆட்டுக்கறி சாப்பிடுவதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முடியும். அதே மாதிரி மேசராசி என்பவர்கள் ஆடை எங்கே பார்த்தாலும் சரி, அது எந்த ஆடோ, செம்மறி செம்மறி ஆடு சிறப்புக்குரியது, வெள்ளாடை பார்த்தாலும் சரி, செம்மறி ஆடை பார்த்தாலும் சரி, எந்த ஆட்டை பார்த்தாலும் சரி, அதுக்கு ஏதேனும் வாங்கி கொடுத்து, இல்லை பில்லு வாங்கி கொடுத்தாலும் சரி, அது ஆடுகள் தான் இப்போ எல்லாமே திங்கிற, அது மாதிரி எது ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். அது இதுக்கு முன்னால் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இப்போ சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு உண்மை சித்தா ரகசியம் இது. இன்னையிலேருந்து நீங்கள் வந்து நீங்கள் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு மாற்றிக்கங்க உங்களை. ஆக வாழ்க்கையில் வாழ்க்கை உங்களுக்கு மாறும். வழக்கு வாழ்க்கையாக இருக்காது, வாழ்க்கையில் சந்தித்த வழக்குகள் மாறிடும். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய முன்னேற்றமும் படிக்கிற பசங்களுக்கு நல்ல, அதாவது என்னென்னா இதுக்கு முன்னால் இருந்த சொல் அரியர்ஸ்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் கூட மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை கண்டிப்பாக நான் சொன்ன அந்த விஷயத்தில் மாணவர்களுக்கு சொல்கிறேன், வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, தடைகள் உடைபடும். அதே மாதிரி மனசில் பல நாள் போராட்டம் வச்சுருப்பீங்க, ஏதாவது ஏதாவது உங்களுக்கு நீங்கள் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஆகவே அனைவருக்குமே மேசராசி அன்பர்கள், அதாவது சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நான் சொன்ன விஷயத்தை சரியாக நீங்கள் இருக, அதாவது இருக பிடிச்சிட்டிங்கன்னா பெருக வாழ்வீர்கள். ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.